Kingwoods பார்வையாளர்களுக்கு வணக்கம். கொளத்தூர் தொகுதிக்கு ஸ்கெட்சு போட்டிருக்கிறதாம் தவெக. தொழிலதிபரை களமிறக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்களாம். யார் அந்த தொழிலதிபர்? YBM travels நிறுவனர் பாலாஜி என்பவர்தான் இந்த தொழிலதிபர். இவர் பல்வேறு வகையான சேவைகளையும் செய்து வருகிறாராம். இவர் சமூக ஆர்வலர் என்றும் செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கிறது. இவர் வந்து முதல்வர் தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவதாகவும் வந்து நமக்கு செய்திகள் கிடைத்திருக்கிறது. காரணம், இந்த வாய்ப்பு இவருக்கு எப்படி கிடைத்தது அப்படின்றத நம்ம முழுமையாக பார்த்தோன்னா, கரூர் தவெக பிரச்சாரத்தின் போது 41 உயிர்கள் பறிபோனது. இந்த 41 உயிர்களின் குடும்பத்தார், பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களை வந்து நேரில் விஜய் அவர்கள் நேரில் அழைத்து ஆறுதல்களை வந்து சொல்லியிருந்தார். இதற்கான போக்குவரத்து வசதிகளை முழுமையாக பாலாஜி என்பவர் தான் செய்து கொடுத்திருக்கிறாரு. கரூர்லேருந்து சென்னைக்கு அழைத்துட்டு வரதா இருக்கட்டும், சென்னையிலேருந்து கரூருக்கு அவர்களுடைய இல்லத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு முழுமையாக சேர்ப்பதாக இருக்கட்டும், இப்படி பாதுகாப்பாக சேர்த்ததின் பேரில் விஜய் அவர்களுடைய மனதில் ஆழமாக இடம் பிடித்திருக்கிறாரு. அதே போல் கொளத்தூர் தொகுதியில் தவெகவிற்கு பல்வேறு வகையான வரவேற்புகள் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். அதுபோல் செய்திகளும் வந்து அதிகமாக பேசப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தவெகவினர் வந்து கொளத்தூரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகளுக்கு எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும், அப்பகுதி மக்களுக்கு நேரடியாக இவர்களே வந்து உதவி செய்வதாகவும் செய்திகளை நம்ம பார்த்துட்டு வரோம். கொளத்தூர் தொகுதியில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு இருக்கிறது என்பதை வந்து அந்த பகுதி மக்களே தெரிவித்தாங்க. அது மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான செய்திகளையுமே வந்து நம்மளே பார்த்துட்டு இருக்கிறோம். அண்மையில் கூட கொளத்தூர் தொகுதியில் ஓட ஓட வெட்டிக்கிற காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த செய்திகள்லாம் ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. முதல்வரை எதிர்த்து YBM travels நிறுவனர் பாலாஜி என்பவர் வந்து போட்டியிடுவதாக வந்து செய்திகள் வந்து கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலே முதல்வர் தொகுதி தான் முன்மாதிரியான தொகுதியாக இருக்கணும். ஆனால் அந்த தொகுதி அப்படி இருக்குதா என்கின்ற ஒரு கேள்விக்குறி எழும்பியிருக்கிறது. அப்பகுதி மக்களுமே என்ன சொல்கிறாங்க, சரியான அடிப்படை வசதிகள் கூட கிடையாது என்கின்ற தொடர் குற்றச்சாட்டுகளை தான் வைத்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தவெக இப்படி ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்கிறது முதல்வர் தொகுதிக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன மாதிரியான முடிவுகள் வெளிவருகிறது என்பதை.